வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய காதலெனும்புயல், அத்தியாயம் எட்டு. மறுநாள் வீட்டு சாமான்கள் வாங்க பவித்ரா அந்த சூப்பர் மார்க்கெட்டில் நுழைந்த போது கை கணக்கும் பார்சல்களுடன் மாமி மாலினி எதிர்பட்டாள். அன்று வீட்டுக்கு வந்து குழப்பம் செய்துவிட்டு போன மாமியை அதற்கு பின் இப்பொழுதுதான் பார்க்கிறாள். தாத்தா நலமா? ஒப்புக்கு விசாரித்தாள் மாலினி. பவித்ராவும் அதே அளவில் பட்டும் படாமலும் அவர்களது குடும்ப நலத்தை விசாரித்தாள். எங்கள் அண்டை வீட்டுக்கார அம்மா ஒரு நல்ல வரன் சொன்னாங்க. தாத்தாவுக்கு வயசாச்சே, நாலு இடங்களுக்கு போய் தேடி அலைய முடியாதுன்னு உன் மாமா அந்த வரன் வீட்டவர்களை தேடிக்கொண்டு போனார். முகத்தில் அடித்தாற் போல ஏதோ சொல்லி அவள் மூக்கை உடைக்க மாமி பார்க்கிறாள் என்று உள்ளுணர்வு எச்சரித்தது. எதிர்பார்ப்பில் நெஞ்சு படபடவென்று அடித்து கொண்டது. சுற்றுமுற்றும் பார்த்தாள். அருகில் அதிகமாக தெரிந்தவர்கள் யாரையும் காணவில்லை. உங்க அம்மா கதை அவங்களுக்கு தெரிந்திருந்ததாலே பிடி கொடுத்து பேசலை. மாமா ரொம்ப அவமானப்பட்டுட்டு வந்துட்டாராம். அடி வயிற்றிலிருந்து கோபம் கொதித்து கொண்டு பவித்ராவின் நெஞ்சை அடைத்தது. இந்த அரைக்கு மாமி அம்மாவை சொல்லாலும் செயலாலும் எத்தனை து துன்புறுத்தி இருப்பாள். தொடர்ந்து மகளையும் துன்பப்படுத்த விரும்புகிறாள். ம் பற்களை கடித்து கொண்டாள். பெரியவங்க பார்த்து பேசி முடிக்கிற கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். முன்பின் தெரியாத ஒருத்தனை பிடிச்சிட்டு வந்து ஜாதகம் பொருந்துட்டுதுன்னு கட்டி வைக்கிற சம்பிரதாயம் எனக்கு பிடிக்கலை. பவித்ரா ஏளனமாக சொன்னாள். காதலிச்சு கல்யாணம் செய்துக்க ஆசைப்படுறியாக்கும். அதில் என்ன தப்பு மாமி? நீங்களும் என் மாமாவும் ஒருவரை ஒருவர் விரும்பி கல்யாணம் செய்துக்கிட்டீங்க. அதனாலே நல்லபடியாக வாழ முடியாது. வெறும் வரதட்சணை சீர் இதுகளுக்கு மயங்கி என்னை ஒருவன் கட்டிக்கிட்டு பின்னால் கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சா போதும். எங்கள் அம்மா பட்ட கஷ்டம் ஒன்றே நம்ம தலைமுறைக்கு ஒரு பாடம். உங்கள் அம்மா வந்து மாலினி முடிக்கும் முன் புலிக்குட்டியாக சீறிவிட்டாள். மாமி, எனக்கெல்லாம் தெரியும், அம்மாவே சொல்லியிருக்காங்க. அதனால்தான் கல்யாண விஷயத்தில் நான் ஜாக்கிரதையாக இருக்கிறதுன்னு தீர்மானிச்சிட்டேன். மகளே சமத்து நானாம். நீ பேசுறதை பார்த்தா யாரையாவது மாலினி ஏளனமாக முறவழித்தாள். இன்னும் ஆரம்பிக்கலை. ஆரம்பிச்சா அது உங்களுக்கு எப்படியும் தெரிஞ்சிடும். வரட்டுமா? காரமாக பதிலளித்துவிட்டு கடைக்குள் வேகமாக புகுந்து விட்டாள். வெகு நேரம் அவள் உடல் கோபத்தில் நடுங்கியது. இந்த உலகம் மிகவும் சிறியது என்பார்கள். அதனால் அமெரிக்காவில் வாழ்கிற நண்பர்கள் கூட அந்த கடையிலே சந்திக்க வாய்ப்புண்டு. அப்படி இருக்கும்போது மிக அருகில் உள்ள மருந்தீஸ்வரன் தெருவுக்கு அவள் அடிக்கடி போவதும், இருட்டிவிட்டால் துணையாக அவளுடன் கூட அவர்கள் வீடு வரை கௌதம் துணை வருவதும் யார் கண்ணிலாவது படாமல் போகாது. முக்கியமாக மாமி மாலினி பார்த்து விட்டால் போதும்.
தாயை போல பெண் என்பது சரியா போச்சு. பவித்ராவும் ஆரம்பிச்சிட்டா. எவனோ ஒருவனுடன் ஊர் சுத்ரா என்று அதை அசிங்கப்படுத்தி தாத்தா காதில் விழ வைத்து விடுவாள். அவளுக்கும் கௌதமிற்கும் இடையே தோன்றியுள்ள அந்த அழகான உணர்வை அசிங்கமான பெயர் கொடுத்து தூற்றுவாள். அதற்கு முன்னர் அவளே தாத்தாவிடம் சொல்லிவிட வேண்டும். என்ன பயம்? கௌதமை ஒரு நாள் மாலை வீட்டுக்கே கூட்டிக் கொண்டு போய் தாத்தாவுக்கு அறிமுகம் செய்து வைத்தாள். அன்று மாலை அவள் பிள்ளையாரை வழிபட்டுவிட்டு நேரே மருந்தீஸ்வரன் தெருவுக்கு ஒரு முடிவுடன் தான் போனாள். அந்த வார இறுதியில் கௌதம் தங்கள் வீட்டுக்கு வர வேண்டும். முதலில் தாத்தாவை கண்டு பேச வேண்டும். பிறகு சம்பிரதாயத்துக்கு பாட்டி யாரையாவது சுமங்கலி பெண்ணுடன் வந்து பெண் கேட்கும் படலத்தை தொடங்க வேண்டும் என்று சொல்லத்தான் போயிருந்தாள். அன்று வழக்கத்திற்கு மாறாக கௌதம் வெளியே வேலையை நின்று முன்னதாகவே வீட்டிற்கு வந்துவிட்டிருந்தான். வெளியே புறப்பட தயாரானவன் போல் உடுத்தி கொண்டிருந்தான். வழி மேல் விழி வைத்து காத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு லீவு போட்டுட்டு வந்தேன். முதலில் தாகத்துக்கு ஏதாவது சாப்பிடு, பிறகு நான் வாங்கி வச்சிருக்கிற பிஸ்கட் பொட்டலத்தோடு அப்பாவை பார்க்க போவோம். அடுத்த புதன்கிழமை முகூர்த்த நாளாம். அன்னைக்கு பாட்டி சம்பிரதாயமாக உங்கள் வீட்டுக்கு கோடி வீட்டு பெண்ணோட வர போகிறாங்களாம். அவங்களுக்கு பின் அடியேன் உன் தாத்தாவை சந்தித்து என் சரித்திரத்தை அவிழ்த்து விட போகிறேன். காதலுக்கு உன் தாத்தா மறுப்பு சொல்ல மாட்டார். வரதட்சணை சீர் என்று எதுவும் வேண்டாம். இந்த அழகான பொண்ணை கட்டி கொடுக்க சம்மதம் தந்தா போதும்னு கிழவர் காலில் விழுந்தா மாட்டேனா சொல்லுவார். சிரித்தான். இப்படி லட்டு போல ஒருவனை தானே தேடிக்கிட்டாலே பவித்ரா, கெட்டிக்கார பொண்ணுன்னு என்னை மெச்சிக்குவார். சிரித்தாள். அலைமேல கொண்டு வந்து வைத்த காஃபியை பருகிவிட்டு மறுப்பு தெரிவிக்காது கிளம்பினாள். ஆட்டோ ஒன்றில் புறப்பட்டு சென்றார்கள். திருவல்லிக்கேணியில் மிகவும் நெருக்கமாக இருந்ததொரு தெருவுக்குள் பழைய கால வீட்டின் முன் ஆட்டோவை நிறுத்த சொல்லி கட்டணத்தை கொடுத்து அனுப்பிவிட்டு அவளுடன் சென்று வாயிற்கதவை தட்டினான். குங்குமம் வியர்வையில் கலைந்து நெற்றி பூராவும் பரவி நின்ற கோலத்தில் பருமனான ஒரு நடுத்தர வயதுக்காரி கதவை திறந்தாள். அவனை கண்டு அடையாளம் கண்டு கொண்டு விட்டாள். அப்பாவை பார்க்க வந்திருக்கிறியா? நல்லதா போச்சு. அவருக்கு இரண்டு நாளாக காய்ச்சல். நான் தான் கஞ்சி வச்சு கொடுத்தேன். டாக்டர் பில் என்று முடிக்காது நிறுத்தினாள். பவித்ராவை மேலும் கீழும் பார்த்தாள். எல்லாத்தையும் கவனிச்சிக்க நான் வந்திருக்கேன், கவலைப்படாதீங்க என்று கூறிவிட்டு பவித்ராவுடன் உள்ளே புகுந்தான். அப்பா அந்த வீட்டின் முன்பகுதியில் ஒரு அறையில் ஒன்று குடித்தனக்காரர் தன்னந்தனியாக வசிக்கிறார் என்று கூறியபடி காலணிகளை நடையில் கழட்டி வைத்தான். அவளும் அவ்வாறு செருப்புகளை நடையில் விட்டுவிட்டு அவனை பின்தொடர்ந்தாள்.
மங்கியபடி தெரிந்த விளக்கொளியில் அறையில் சுவற்றை ஒட்டி கிடந்த கயிற்றுக்கடியிலே கயிற்றிலில் படுத்திருந்த உருவம் போர்வையை தள்ளிவிட்டு இருமையபடி எழுந்து உட்கார்ந்தது. ஊன்றி பார்த்தாள் பவித்ரா. நடுத்தர வயதை தாண்டிவிட்ட மனிதன். அவள் தாயை போன்ற வயதிருக்கும். ஆனால் எலும்பும் தோலுமாக இப்படி உருக்குலைந்து பல நாள் வழிக்கப்படாத தாடி மீசையில் தெரிந்த அவரா கௌதமின் அப்பா? வீட்டுக்கார அம்மா நல்லவங்க, கவனிச்சுக்கிட்டாங்க. காய்ச்சல் தேவலை, உட்கார். ஆமாம், அது கண்கள் பளிச்சென்று விளக்கொளியில் மின்ன பவித்ராவை அவர் ஆவலுடன் பார்த்தார். மருந்துகளையெல்லாம் கவனமாக சாப்பிடுங்க. டாக்டர் பில்லுக்கு உங்கள் செலவுக்குமா பணம் வச்சுட்டு போறேன் கூறிக்கொண்டே தனது சட்டப்பையிலிருந்த மணி பர்சிலிருந்து சில பத்து ரூபாய் நோட்டுகளை உருவி மேஜை மீது வைத்து மருந்து பாட்டிலை அதன் மேல் அழுத்தமாக வைத்தான். விசிறியை போட்டுக்கிறதானே, புழக்கத்திலே ஏன் கஷ்டப்படணும் என்றபடி மேஜை மின் விசிறியை சுழலவிட்டான். அத்துடன் கூட அறையிலிருந்து தூசியும் சுழலவே அவன் அப்பா பலமாக இரும தொடங்கினார். சற்றென்று விசிறியை அடக்கிவிட்டு பவித்ரா மூலையில் சாத்தியிருந்த தொடப்பத்தை எடுத்து அறையை துப்புரவாக சுத்தம் செய்து தூசி குப்பைகளை ஒரு காகிதத்தில் வாரி பின்னால் சென்று கொட்டிவிட்டு வந்தாள். குமரேசன் பேரு, கௌதமின் கௌதமின் அப்பா. குழந்தை சொன்னான். ரொம்ப சந்தோஷம். கௌதம் நல்ல பையன். அவனுக்கேற்ற பெண்ணுன்னு நீ நீ என்ன புரிஞ்சுக்கிட்டேன். முன்ன பின்ன தெரியாத என்னை பார்த்ததும் ஐயோ பாவம்னு குப்பை தூசியிலே மனிதன் நடமாடுறான்னு அறையை உடனே பொறுப்பாக சுத்தம் பண்ணினேன். இது மாதிரி சொல்லாமலே புரிஞ்சுக்கிட்டு அவன் காரியங்களுக்கு கை கொடுத்து வாழ் வாழ தெரிகிற ஒரு பெண்ணை பெண்ணைத்தான் நல்ல மனைவின்னு சொல்லுவாங்க. கௌதம் கொடுத்து வச்சவன். அவனுக்கு நீ ஒரு நல்ல மனைவியாக அமைய போற. என் பாராட்டுதல்கள், ஆசிகள் சொல்லிக்கொண்ட குமரேசன் தமது தலையின் அடியில் எதையோ தேடினார். இந்தாம்மா, இது உனக்கு நான் கொடுக்கிற சிறு அன்பளிப்பு. உங்க கல்யாணத்தின் போது நான் உசிரோடு இருந்தால் கௌதம் கூப்பிட்டால் கட்டாயம் வந்து பந்தலில் ஒரு மூலையில் மௌனமாக உட்கார்ந்து ஆசி வழங்கிவிட்டு போவேன். கௌதம் அம்மா இருந்தால் ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பா. பாவம் முத்தமி போயிட்டா. அவளை பண்ணின கோலத்துக்கு நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். தழுத்தழுத்தார். தன் கையில் அவர் வைத்த அந்த சிவப்பு கல் தங்க மோதிரத்தை அவள் வியப்புடன் பார்த்தாள். நன்றி என்றாள் கண்கள் பணிக்க. இது கௌதமின் அம்மாவுடையது. அவன் நகைகள் எல்லாத்தையும் பிடுங்கி வித்தேன். என்னவோ இதை விற்க மனசு இல்லாம வச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ புரியுது. என் மகன் கௌதமுக்கு வர போறவளுக்கு தர வேண்டிய சொத்து அது. அதனாலே தான் அது அப்படியே என்கிட்ட இத்தனை கஷ்டத்திற்கும் இடையே நிலைச்சு நின்றுட்டது. பொருளுக்கு உரிய வந்துட்டேன், கொடுத்துட்டேன். லேசாக சிரிக்க முயன்றார்.
அத்தையுடையதுன்னு கேட்க மகிழ்ச்சியாக இருக்கு. இதை பத்திரமா வச்சுக்கிறேன் என்றாள் நெஞ்சு நிகழ்ச்சி நிகழ்வுடன். தனது தவறுகளுக்காக பச்சதாபத்தில் மனம் உருகி பேசிய குமரேசனை அவளுக்கு பிடித்துவிட்டது. பாவம், வயது காலத்தில் தனியே வறுமையுடன் கஷ்டப்படுகிறாரே, நெஞ்சு நிகழ்ந்து போனாள். கௌதம் வாங்கி வந்த பிஸ்கட் பொட்டலத்தை பிரித்தாள். இரண்டு இரண்டு பிஸ்கட்களை எடுத்து தட்டொன்று தேடி எடுத்து வைத்து அவர் அருகே முக்காலி மீது வைத்தாள். உன்னை என் அப்பாவுக்கு அறிமுகம் செய்து வச்சு வச்சு ஆசிகளை வாங்கி கொண்டதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இனி அடுத்தபடியாக உன் தாத்தாவை சந்திக்கணும். ஆட்டோ பயணத்தின் போது கௌதம் இணைந்து பேசிக்கொண்டு வந்தது அவள் காதுகளில் விழவே இல்லை. அவள் தன் தந்தை நரேந்திரனை பற்றி தீவிரமாக சிந்தித்து கொண்டிருந்தாள். குமரேசன் தன் மனைவிக்கு இழைத்துவிட்ட கொடுமையை நினைத்து குமைந்து பச்சதாபத்தில் உருகுகிறார். மறைந்து போன தன் மனைவி மகா உத்தமி என்று புகழ்கிறார். அவளை மதிக்கும் அளவில் தன் வருங்கால மருமகளுக்கு அந்த மகராசி அணிந்திருந்த மோதிரத்தை பரிசாக தந்து கௌரவிக்கிறார். ஒரு ஏழை மனிதன், குற்றத்தை உணர்ந்து திருந்திவிட்ட ஒரு நல்ல பிறவி. அவரது கடந்த கால வாழ்க்கைக்காக அவள் அவரை வெறுக்கவில்லை. மனம் திறந்து பேசும் துணிச்சலுக்காக தம்மை மாற்றிக்கொண்டு நல்லவராக வாழ முயலும் ஒரு சிறப்புக்காக தன் வருங்கால மாம மாமனாராக அவரை மதிப்புடன் அவள் மனம் ஏற்றுக்கொண்டு விட்டது. ஆனால் அவள் தந்தை நரேந்திரனை நீதிக்கு முன் அவள் தாயை விபச்சார விபச்சாரியாக்கி அவலப்படுத்திவிட்ட அரக்கனை அவள் எப்படி மன்னிப்பாள்? எப்படி கௌதமுக்கு அறிமுகப்படுத்துவாள்? கௌதம் அவரை பற்றி அறியாமல் இருப்பதே மேல். என்ன, வீடு அருகில் வந்துவிட்டோம். இருட்ட இருட்டு தொடங்கிவிட்டது. கூட துணைக்கு வரட்டுமா? கௌதம் கேட்டபோது திடுக்கிட்டு விழித்து கொண்டாள். வேண்டாம், இன்னும் சில நாட்கள் என் வீட்டவர்களுக்கு தெரிய வேண்டாம். உரிய காலத்தில் உங்கள் பாட்டி வந்து தெரிவிக்கட்டும். நான் வரேன். விடை பெற்று கொண்டு சாலை ஓரத்திலேயே ஆட்டோவிலிருந்து இறங்கிவிட்டாள். ஏன் இவ்வளவு நாழி என்று தாத்தா அதட்டினால். அவர் பரபரப்புடன் படிக்க விரும்பும் அந்த மாலை நாளேட்டுக்காக கடை தெருவில் சிறிது நேரம் தாமதமாகியது என்று சொல்லிவிடலாம். அந்த நாளேடு ஒன்றை வாங்கி எடுத்துக்கொண்டு வேகமாக நடைபாதையில் விரைந்தாள். குடியிருப்பு பகுதியை அவள் அணுகிய போது தெரு குழல் விளக்கு பளிச்சென்று எரிய தொடங்கியது. கையில் இருந்த பத்திரிகையை மேலெழுந்த வாரியாக ஒரு கணம் புரட்டி கொண்டு நின்றாள். தாத்தாவுக்கு முன் பத்திரிகையில் வரும் வார பலனை படித்துவிட அவள் மூன்றாவது பக்கத்தில் புகைப்படத்துடன் வந்திருந்த செய்தி முகத்தில் மோதியது. பிரபல தொழிலதிபர் திரு நரேந்திரன் கவலைக்கிடமான நிலையில் கோமலா நர்சிங் ஹோமில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அதிகமான இரத்த இழப்பே இதற்கு காரணம். உடனடியாக உடல்நிலை சிறிதளவு தேறியதும் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும். அதற்கு அவருக்கு ஓ குரூப் பாசிட்டிவ் வகை ரத்தம் அதிகப்படியாக தேவைப்படுகிறது. விளம்பரப்படுத்தி அதை சேகரிக்கும் முயற்சியில் நர்சிங் ஹோம் வைத்திய குழாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று தெரிய வருகிறது. இன்னும் தொடர்ந்து இரத்த இழப்பு ஏற்பட்டால் நிலைமை மோசமாகிவிடலாம் என்று நர்சிங் ஹோம் தலைவர் கவலை தெரிவித்துள்ளார். தொழிலதிபர் நரேந்திரன் அவர்களின் சமூக சேவைகளும் அவர் வழங்கியுள்ள நன் பல நன்கொடைகள் பற்றியும் யாவரும் அறிந்ததே. மனம் பக் பக்கென்று அடித்து கொள்ள, உடம்பு முழுவதும் வியர்வை ஆறாக பெருக்கெடுத்து ஓட, பவித்ரா கால் வேரூன்றி விட்டது போல பாதையோரத்தில் நின்று விட்டாள். முன்பு ஒரு தடவை ஒரு சுற்றுலா காட்சியில் வைத்திய பகுதியில் அவளும் அவள் தோழியும் வேடிக்கையாக கியூவில் நின்று தங்களது இரத்தத்தை வகை பிரித்து கொள்ள முயன்றது நினைவுக்கு வந்தது. இரத்த பரிசோதனைக்கு பின் அந்த சோதனை சாலை அதிபர் எழுதி கொடுத்த ஒரு சிறு சீட்டை அவள் கொண்டு வந்து தாயின் பீரோவில் பிளாஸ்டிக் டப்பாவில் வைத்த நினைவும் உடனடியாக எழுந்தது. வீட்டிற்கு வந்தபோது தாத்தா பொ பொறுமை குறைந்து தாமே ஒரு பத்திரிகையை வாங்கி படித்து விட்டிருக்கிறார் என்பதை மேஜை மேல் மடித்து கிடந்த நாளேட்டை பார்த்து புரிந்து கொண்டாள். தாத்தாவுக்கு அவளை அதட்டி கேட்க நேரம் இருக்கவில்லை. அவர் அந்த விஷயத்தை படித்துவிட்டு மன குழப்பமடைந்தவராக முன்னறையில் உலாவிக் கொண்டிருந்தார். அம்மாவும் ஏன் இத்தனை நேரம் என்று விசாரிக்கவில்லை. அவளும் படித்து விட்டிருக்கிறாள். அழுத அடையாளம் கண்களும் மூக்கும் சிவப்பாக இருந்தன. அம்மா கண்ணாடியில் தன் நெற்றியில் பெருசாக குங்குமத்தை வைத்து கொண்டு தன் சாலி தர சரட்டை கண்களில் ஒத்திக்கொள்வதை கண்டாள். அவள் எதுவும் பேச விரும்பவில்லை. அவளுள் ஒரு கடமை உணர்வு கொந்தளித்து கொண்டிருந்தது. அம்மா சமையலறைக்குள் வேலையாக இருந்தபொழுது சற்றென்று பீரோவை திறந்து பிளாஸ்டிக் டப்பாவிலிருந்து அந்த சீட்டை எடுத்தாள். மிஸ் என் பவித்ரா, வயது இருபது, பெண், குரூப் ஓ பாசிட்டிவ் வகை. வாய்க்குள் இருதயம் வந்துவிடும் போன்றதொரு அதிர்ச்சி, பல வகை குழப்பம். சற்றென்று அந்த சீட்டை தன் கைப்பைக்குள் மறைத்து வைத்தாள். அன்று இரவு யாரும் நன்றாகவே சாப்பிடவில்லை. ஒருவரும் பேசவில்லை. அந்த வீட்டில் உணர்வுகளை ஒருவருடன் ஒருவர் பகிர்ந்து கொள்ள முடியாத ஒரு இறுக்கம், பயங்கர அமைதி. இரவு முழுதும் பவித்ரா சரியாகவே உறங்கவில்லை. ஓ குரூப் பாசிட்டிவ் ரத்தம் தேவைப்படுகிறது என்று பக்கத்து வீட்டு டிவியில் வந்த செய்தி தலையில் அடித்தாற்போல் கேட்டது. அதை திரும்ப திரும்ப உணர்வுகளுடன் அழ முடியாத ஒரு துயரம் நெஞ்சை அமுக்க பவித்ரா திண்டாடி போனாள். படுக்கையில் புரண்டு புரண்டு படுத்தாள். அவள் தாய் சுகந்தி கூரை முகத்தை பார்த்தபடி கண்களை மூடிக்கொண்டிருந்தாலும் உறங்கவில்லை என்று தெரிந்தது. கணவன் என்ற உரிமை இல்லாவிட்டாலும் போதும் தனது பொட்டிற்கு ஏதேனும் ஆபத்து வந்து விடுமோ என்ற கவலை அவளுக்கு. மறுநாள் காலை சுகந்தி அடுத்த வீட்டு டெலிஃபோனில் அலுவலகத்தை அழைத்து தனக்கு உடம்புக்கு முடியவில்லை என்று விடுப்பு வாங்கி கொண்டாள். தாத்தா முன்னரே அலமாரியிலிருந்து ஒரு தடிமனான கதை புத்தகத்துடன் உட்கார்ந்து விட்டார்.
தோழி நளினியை பார்த்துவிட்டு வர ஆசைப்படுவதாக அவள் தாத்தாவிடம் உத்தரவு கேட்ட அவர் நினைவு எங்கேயோ இருந்தது. சரி என்று தலையை அசைத்து விட்டார். வெளியே செல்ல வேகமாக தயாரித்து கொண்டு அம்மாவிடம் ஒப்புக்காக முணுமுணுத்துவிட்டு தோல் பையை மாட்டிக்கொண்டு வேகமாக வெளியேறினாள். அவள் தந்தை நரேந்திரனது உயிருக்கு ஆபத்து ஏற்படக்கூடாது. ஒரு தேரை இழுக்க எல்லோரும் வடம் பிடிக்க வேண்டும் என்பது போல அந்த அறுவை சிகிச்சைக்கு அவளும் கூட தன் ரத்தத்தை தானம் செய்ய போகிறாள். அவர் பிழைத்து எழுந்து பின் அவரை கட்டாயம் சந்தித்து ஒரு உண்மையை கேட்டாக வேண்டும். அதற்காக அவள் அப்பா அந்த கவலைக்கிடமான நிலையிலிருந்து மீள வேண்டும். ஆஸ்பத்திரி சோதனை சாலை முன் தங்கள் இரத்தத்தை நோயாளிகளுக்கு கொடுக்க பலர் பெஞ்சு மீது உட்கார்ந்திருந்தனர். அவர்கள் கொடுக்க போகும் இரத்தத்திற்கு காசும் குடிக்க பாலும் தின்ன ரொட்டியும் கொடுக்கப்படும் என்று நர்ஸ் அறிவித்தாள். அது தனியார் மருத்துவமனை. எனவே இரத்தத்தை பணம் கொடுத்தேதான் வாங்கி கொண்டனர். பவித்ராவின் முறை வந்தது. இரத்த எடுத்து எடுப்புக்கு பின் அவள் சிறிது நேரம் ஓய்வாக இருக்க அனுமதிக்கப்பட்டாள். நர்ஸ் கொண்டு வந்த பாலை பருகிவிட்டு வெளியே வந்தபோது கணக்கர் அவளை அழைத்தார். பேர் என்ன? Miss N Pavithra, group O positive. இந்தாங்க பணம் என்று ஒரு காகித உரையை அவளிடம் நீட்டினார். பெத்தவனுக்கு இரத்த தானம் செய்ய வந்தேன். எங்க அம்மாவின் குங்குமம் நிலைக்கவும் என் கேள்விக்கு பதில் சொல்ல அவர் உயிர் இருக்கவும் இந்த தானம். இதுக்கு பணமா கேட்க வேண்டும் போல அவளுக்குள் ஒரு துடிப்பு. வேண்டாம் ஐயா, திரு நரேந்திரன் அவர்கள் பல நன்கொடை வழங்கியிருக்கிறார். அவருக்கு ஒரு பாட்டில் ரத்தம் தானமாக தந்ததால் குறைந்து விட மாட்டேன். பணம் வாங்கினாத்தான் ரொம்ப குறைந்து விடுவேன் சொல்லிவிட்டு மடமடவென்று நடந்து விட்டாள். கணக்கர் மிஸ் என் பவித்ரா திரு நரேந்திரனுக்காக இனாமாக ரத்தம் வழங்கினார் என்று குறிப்பு வைத்து கொண்டார். கொஞ்ச நேரம்தான் சிறிது களைப்பாக தெரிந்தது. வீட்டுக்கு வந்ததும் ரத்தம் கொடுத்த சோர்வோ அயற்சியோ ஏதும் இல்லை. நாட்கள் பல சென்றன. அவ்வப்பொழுது அந்த நாளேட்டில் திரு நரேந்திரனை பற்றி பல செய்திகள் துண்டும் துணுக்குமாக வெளிவந்து கொண்டிருந்தன. அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக நடந்தேறி உடல் தேறி நரேந்திரன் வீட்டிற்கு சென்று விட்டார் என்ற செய்தி ஒரு மூலையில் ஒரு நாள் தென்பட்டது. அடுத்த நாள் வந்த காலை பத்திரிகையில் நரேந்திரன் தமக்கு ரத்தம் வழங்க அந்த அறுவை சிகிச்சைக்கு உதவிய நண்பர்கள் எல்லோருக்கும் ஒட்டுமொத்தமாக தமது நன்றியை தெரிவித்து ஒரு சிறு விளம்பரம் கொடுத்திருந்தார். அப்போதுதான் அவளுள் அந்த எண்ணம் ஏற்பட்டது. சில நாட்களாக தன் வீட்டு நிலைமை திருப்தியான நிலைமை இல்லை என்று கௌதம் தன் பாட்டியுடன் வந்து பெண் கேட்கும் சம்பிரதாயத்தை ஒத்தி போட்டு விட்டிருந்தான். அம்மா முகத்தில் இப்போது பழைய கலை வந்து விட்டிருந்தது. இனியும் தாமதிக்க கூடாது என்ற முடிவுடன் அவள் முதலில் தன் தந்தையை சந்திக்க விரும்பினாள். அன்று காலை அவள் அடையாறிலிருந்து நரேந்திரன் பங்களாவுக்கு முன் வந்து நின்றாள். கூர்காவிடம் அவள் இந்தியில் பேசுவதை கேட்டு சத்தமாக குரைத்த டால்மேஷியன் நாய்கள் இரண்டையும் சங்கிலியால் இழுத்து பிடித்து கொண்டு எரிச்சல் நிரம்பிய முகத்துடன் மல்ஜிப்பாக்காரர் வாசலுக்கு வந்தார். இது என்ன பெரிய தொண தொணப்பு? மறுபடியும் இந்த பெண் ஆத்திரம் உண்டது. நாய்களை இழுத்து வராந்தா தூண்களில் கட்டிவிட்டு அவர் விடுவிடுவென்று வந்தார். நீ எப்பவும் சமயம் பார்த்துதான் வரே. அவர் செத்து பழிச்சு ரெஸ்ட் எடுக்க எடுத்துக்க ஆஸ்பத்திரியிலேருந்து வந்து படுத்து கிடக்கார், பார்க்க மாட்டார் அதட்டினார். அவருக்கு அவருக்கு அறுவை சிகிச்சைக்கு தேவைப்பட்ட குரூப் ரத்தம் கொடுத்த ஒரு சின்ன பெண் அவரை ஒரே ஒரு நிமிஷம் பார்க்க விரும்புதுன்னு சொல்லுங்க. தனக்கு ரத்தம் இனாமாக்க கொடுத்தவங்களை நேரில் பார்த்து நன்றி சொல்ல விரும்பியதாக அந்த ஆஸ்பத்திரி டாக்டர் சொன்னதின் பேரில் தான் வந்தேன் படபடவென்றாள். நரேந்திரனின் அந்தரங்க காரியதர்சியான மல்ஜிப்பாவுக்கு பயம் வந்துவிட்டது. ஒரு சமயம் அது உண்மையாக இருந்தால் ஏன் அந்த பெண்ணை உள்ளே விடவில்லை என்று பின்னால் மனிதன் குதிப்பான். பாம்பு என்று தாண்ட முடியவில்லை, பழுது என்று மிதிக்க முடியாது. மனிதன் ஆபரேஷனுக்கு பிறகு ரொம்ப குணம் கெட்டு வந்திருக்கிறான். நமக்கென்ன சொல்லி பார்ப்போம் என்று எண்ணியபடி இங்கே நில் வரேன் என்று விரைப்பாக உள்ளே சென்றான். சிறிது பொழுதில் அந்த பலத்த இரும்பு கேட்டும் வாயிலை அடைத்த பெரும் கதவுகளும் அவளுக்காக அகலமாக திறக்கப்ப திறக்கப்பட்டன. படுக்கை மீது சாய்ந்த வாக்கில் படுத்திருந்தார் நரேந்திரன். கால் புதைந்த கம்பளத்தில் நடந்த ஏசியின் குளிர் குளிர்ச்சியை அனுபவித்த வண்ணம் அருகே நாற்காலியில் அமர்ந்தாள் அவள். நெஞ்சு வேகமாக துடித்தது. மூச்சு நின்றுவிடும் போல மார்பில் ஒரு இறுக்கம். ஏசி குளிர்ச்சியில் கூட உடலில் வியர்வை குளிப்பாட்டுவதை உணர்ந்தாள். டிஃபனும் காஃபியும் கொண்டு வர சொல்லும் சொல்லும் நீங்கள் கூப்பிட்ட பிறகு வரலாம். மல்ஜிப்பாவை வெட்டி வெளியே தள்ளினார் வார்த்தைகளால் நரேந்திரன். சாப்பிடமா, கூச்சப்படாதே. இத்தனை சின்ன வயதில் உனக்கு இப்படி ஒரு மனிதாபிமான உணர்வு இருப்பதை அறிந்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றார். மனிதாபிமான உணர்வில்லை சார், என் கடமையை செலுத்ததான் நான் ரத்தத்தை இனாமாக வழங்கினேன். கடமையா? ஆமாம், நீங்கள் கொடுத்த ரத்தத்தை ஓரளவு திருப்பி தர விரும்பினேன், அவ்வளவுதான். நீ என்னம்மா சொல்ற புரியலேம்மா. என் வாழ்வில் நடந்திருக்கும் ஒரு துயரமான விந்தையை பற்றி நான் என்ன சொல்ல? பெற்ற தகப்பனுக்கு தன் மகளை தெரியவில்லை என்றால் ஊர் சிரிக்கும். திடுக்கிட்டு நிமிர்ந்தார் நரேந்திரன். வெளிராகி வெளிராகி விட்டிருந்த முகம் சிவந்து போனது. கண்களில் ஒரு பளபளப்பு. என்ன சொல்றமா நீ? நீ பதற்றத்திலே பேச முடியாது குழறினார். நான் உங்களது முதல் மனைவி விவாகரத்தால் விவாகரத்தால் ஒதுக்கப்பட்ட சுகந்தியின் மகள், உங்களது மாஜி மகள். அப்படித்தானே உறவு? சாட்டையால் அடிபட்டது போன்ற துன்பத்தில் துவண்டு போனார் நரேந்திரன். பவித்ரா, இந்த அந்த அழகான பெயரை நான் தான் உனக்கு வச்சேன் குழந்தை. இன்னும் கொஞ்சம் அருகில் வந்து உட்காருமா, உன்னை நன்றாக பார்க்கணும்னு துடிக்கிறேன். இத்தனை காலம் இந்த துடிப்பு எங்கே போயிருந்ததோ? சின்ன குழந்தை, ஈட்டியால குத்துறா போல நீ பேசுறதை நான் கேட்கணும்னு விதி. பணமோகம் என்னை ஒரு சிறையில் தள்ளிவிட்டது. என் இரண்டாவது மனைவி படு பொல்லாதவள். என்னை விட்டு ஒரு கணமும் அகலாமல் காவல் காத்து கொண்டு என்னை சுற்றி பணத்தாலும் தன் செல்வாக்காலும் வேலி போட்டு என்னை ஒரு கைதியாக தன்னோடு வச்சிருந்தாள். அவள் ஒரு பயங்கர பொசசிவ் உமன்.
நீங்க பணத்தின் மேல் மோகம் கொண்டது பற்றி நான் ஏதும் சொல்ல விரும்பலை. ஆனால் அதுக்காக உங்களுக்கு அந்த பணம் என் சின்னம்மாவை கட்டிக்கிட்டாதான் கிடைக்குங்கிறதுக்காக என் தாய்க்கு நீதியின் முன் விபசார பட்டம் கொடுத்தீங்களே, இது மகா கொடுமை இல்லையா? ஏன் அப்படி செய்தீங்கன்னு தெரிஞ்சுக்கத்தான் இங்கே வந்திருக்கேன். என் மனசாட்சிக்கு தெரியும் என் தாய் களங்கம் இல்லாதவள் என்று. என்னை கட்டிக்க போறவர்கிட்டே அப்படி சொல்ல எனக்கு ஒரு ஆதாரம் தேவை. அதுக்கு தான் வந்தேன். கண் கலங்கி போனார் நரேந்திரன். உணர்ச்சி வசத்தில் அவர் உடல் முழுவதும் நடுங்கியது. அம்மா குழந்தை, நான் ஒரு நான் மகா பாவி. அதுக்கு தக்க தண்டனையை அனுபவிச்சேன், அனுபவிக்கிறேன். பணம் பணம்னு அலைஞ்சேன். அப்போ எனக்கு உன் தாயின் அன்பு பணிவு எல்லாம் துச்சமா தெரிஞ்சது. பணத்துக்காக அவளை கொடுமைப்படுத்தினேன், அடிச்சேன், மிருகத்திலும் கேவலமாக நடந்து கொண்டேன். ஆனால் அந்த பணம் வந்த பிறகு ஒரு நாள் கூட நான் சுகமாகவே வாழலை. ஒரே வயிற்று வலி, ஒரு பிடி சோற்று திங்க முடியாத தீராத நோய். போன மாதம் வயிற்று புண்ணிலிருந்து இரத்த குழல் வெடித்து ரத்த வாந்தி எடுத்து சாக பிழைக்கு ஆஸ்பத்திரியில் கிடந்தேன். போயிருந்தாலும் குற்றமில்லை. ஆனால் உனக்கு ஒரு உண்மையை சொல்ல விரும்புகிறேன். சுபத்ரா இறந்ததும் இந்த வயிற்று வலிக்கு அறுவை சிகிச்சை செஞ்சுக்க அமெரிக்கா போனேன். ஆனால் மனதில் நிம்மதி இல்லை. நம் நாட்டில் இல்லாத வைத்தியமான திரும்பி வந்துட்டேன். நீங்கள் எல்லாம் சென்னையில் இருப்பது எனக்கு தெரியும். முகவரியை கூட சேகரித்து வச்சிருந்தேன். வந்து பார்த்து நடந்ததை உன் தாயிடம் சொல்லி மன்னிப்பு வாங்கணும்னு நினைச்சப்ப ரத்த வாந்தி எடுத்து ஆஸ்பத்திரிக்கு போக நேரிட்டது. நான் கேட்ட கேள்விக்கு பதில். பவித்ரா வறட்சியாக முறவழித்தாள். கொஞ்ச நாளைக்கு முன் சுபத்ரா சாக கிடக்கும் போது ஆஸ்பத்திரியில் அவளை கடைசியாக உயிருடன் நான் பார்க்க நேரிட்ட சமயம்தான் சொன்னாள். சுகந்தியை விவாகரத்து செய்து ஒத்துக்க ஒத்துக்க வேண்டுமானால் அவள் மீது ஒழுக்க குறைவு என்ற ஒரு குற்றத்தை ருசுப்படுத்த வேண்டும் என்று புரிந்து கொண்டு அவள் தந்தை செய்த சதி, காசு கொடுத்து ஒரு கயவனை ஏவி விட்டு கள்ள காதலன் போல நடிக்க சொல்லி கோர்ட்டில் வாக்கு மூலம் தரம் செய்து என் மனதிலும் ஆத்திரத்தையும் சந்தேகத்தையும் உண்டாக்கி சுகந்தியை விவாகரத்து செய்து செய்துவிட்டு தன் மகளை கல்யாணம் செய்து கொள்ள வழிவகுத்தாராம். இந்த உண்மை சுபத்ராவுக்கு தெரியுமாம். ஒரு நல்ல பெண்ணின் மேல் பழி சுமத்தி அவளது வாழ்க்கையை கவிழ்த்து அவள் கண்ணீர் மேல் தன் வாழ்வை அமைச்சு கொண்டதால் தான் சுமத்ரா மக்கள் பேர் இல்லாத பல நோய்கள் வந்து ரொம்பவும் சிரமப்பட்டு அணு அணுவாக சாவு அவளை வதைத்ததாம். இதை கேட்டதும் நான் இடி விழுந்தாற் போலானேன். என் அருமை மனைவி சுகந்தியை நினைத்து நான் செய்த கொடுமையை எண்ணி நான் படும் வேதனையை வார்த்தையால் சொல்ல முடியாது அம்மா. பவித்ரா, உன் தாய் மகா உத்தமி. துரோகம் செய்து வீண் பழி போட்டவன் உன் சிறிய அன்னையின் தகப்பன். அவர்கள் எல்லோரும் தாங்கள் செய்த வினை பயனை பெற்றுவிட்டார்கள். மிக்க நன்றி. இப்போ என் மனம் ரொம்பவும் லேசாகிவிட்டது. என் வருங்கால கணவரிடம் இதை எல்லாம் மனமிட்டு நான் சொல்லுவேன். எங்களுக்குள் எந்த ரகசியமும் இருக்கக்கூடாது என்பது என் கொள்கை. வணங்கிவிட்டு எழுந்தாள். அம்மா பவித்ரா, இரு, போகாதே. உன் வருங்கால கணவர்னு சொன்னியே, அப்படின்னா? வியப்புடன் கேட்டார் நரேந்திரன். நான் கௌதம் என்கிற இளைஞரை விரும்புகிறேன். அவர் என்ன விரும்புகிறார். எனக்கு இதற்கு முன் பல வரன்கள் வந்தன. அம்மாவின் கதையை கேட்டு திரும்பி பாராது ஓடி போனார்கள். உங்களது துரோகம் அம்மாவை மட்டும் பழி வாங்கலை, என்னையும் பழி வாங்கியது. அவமானத்தால் நான் துடித்தேன். ஆனால் இந்த கௌதம் எங்கள் வீட்டு கதை தெரிந்தும் என்னை கல்யாணம் பண்ணிக்க விரும்புகிறார். அதனால் அவரை நான் ரொம்ப மதிக்கிறேன். பவித்ரா, சந்தோஷம். இந்த கல்யாணத்தை எடுத்து நான் ஜாம் ஜாம்னு நடத்துகிறேன். பந்தலில் நான் தான் உன் அப்பான்னு வந்து முன்னாடி நின்று உன் கௌரவத்தை காப்பாத்துறேன். உனக்கும் கௌதமுக்கும் கார் பங்களா எல்லாம் வாங்கி தந்து உன் வாழ்க்கையை உயர்த்த என்னால் முடியும். இதெல்லாம் உன் அப்பா கொடுக்க போகும் சீர்வரிசைகள். அருகில் வாமா, உன் பட்டு கையை பிடிச்சு பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. நெருப்பை கண்டவள் போல வெறுப்பும் திகைப்புமாக சற்று விலகி அப்பால் நின்று கொண்டாள். மிஸ்டர் நரேந்திரன், அப்படித்தான் அழைக்கணும்னு எனக்கு தோன்றுது. உங்கள் பணம், உங்கள் உறவு ஒன்றும் எனக்கு இனி தேவையில்லை.